Medical Services Recruitment Board M R B Pharmacist எக்ஸாமில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு கிளியர் பண்ண கேண்டிடேட்ஸ் அவங்களுடைய கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதற்கான டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்து பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிட்டிருக்காங்க. அதாவது Pharmacist எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு வந்து குவாலிஃபை ஆன கேண்டிடேட்ஸ் அவங்களுடைய கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட்ஸை அதற்கான ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க, கவர்மெண்ட் ஆர்டரும் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மேட்டில் இருக்க சர்டிஃபிகேட்டை பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அப்லோட் பண்ணலாம். அதற்கான லிங்க் வந்து ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய detail one one by one நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்ற ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜரையும் நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். சரிங்களா? இதுதான் வந்து M R B வெளியிட்டிருக்கக்கூடிய detail notification regarding incentive marks. அதாவது கோவிட் பீரியடில் கவர்மெண்ட் மெடிக்கல் இன்ஸ்டியூட்டில் அவங்க வந்து ஒர்க் பண்ண சர்வீஸ் பண்ண கேண்டிடேட்ஸுக்கு வந்து ஃபார்மசிஸ்ட்டாக ஒர்க் பண்ண கேண்டிடேட்ஸுக்கு வந்து இன்சென்டிவ் மார்க் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதற்கான ஃபார்மேட்டு, அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு மார்க் வந்து எந்த கேண்டிடேட்ஸுக்கு எவ்வளவு மார்க் வழங்கப்படும் அப்படின்றத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க இந்த நோட்டீஸில். இந்த மார்க் வந்து யாருக்கெல்லாம் வந்து பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி Pharmacist எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட்டிஃபிகேஷன் படி எக்ஸாம் நடந்தது இல்லையா, அந்த எக்ஸாமில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு வந்து குவாலிஃபை ஆகியிருக்கணும். சரிங்களா? மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் குவாலிஃபை ஆன கேண்டிடேட்ஸுக்கு அவங்களுடைய சப்ஜெக்ட் மார்க்ஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த மார்க்கு கூட, அதாவது Pharmacist பேப்பரில் அவங்க எடுத்த மார்க்கு கூட இந்த இன்சென்டிவ் மார்க் வந்து ஆட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதை ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அதுக்கப்புறம் மெரிட் அரைவ் பண்ணி அவங்கள வந்து செலெக்ஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ரைட். இப்போ க்ரைட்டீரியா பார்க்கலாம். அதாவது ஃபார்மசிஸ்ட்டாக வந்து கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டில் கோவிட் நைன்டீன் பீரியடில் ஒர்க் பண்ணவங்க மினிமம் ஆறுலேருந்து பன்னிரெண்டு மாதத்துக்குள்ளே, அதாவது கண்டினியூஸாக வித்தவுட் பிரேக் சர்வீஸ் வந்து பிரேக் இல்லாமல் ஆறுலேருந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் ஒர்க் பண்ணவங்க, அதாவது ஒன் இயர்க்குள்ளே ஒர்க் பண்ணவங்களுக்கு இரண்டு மதிப்பெண் வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது அடுத்த கேட்டகரி என்னென்னா பன்னிரெண்டு மாதத்துலேருந்து பதினெட்டு மாதம். சரிங்களா? அதாவது ஒன் இயர்லேருந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்க்குள்ளே ஒர்க் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி தான் மூன்று மா மார்க்ஸ் வந்து கொடுக்குறாங்க இன்சென்டிவ் மார்க்காக. பதினெட்டு மாதங்களுக்கு மேலே இருபத்தி நாலு மாதத்துக்குள்ளே, அதாவது ஒன்றரை வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் நான்கு மார்க் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அடுத்தது இருபத்தி நாலு மாதங்களுக்கு மேலே, அதாவது இரண்டு வருடத்திற்கு மேலே வந்து கோவிட் நைன்டீன் பேண்டமிக் பீரியடில் ஒர்க் பண்ணியிருக்காங்க வித்தவுட் பிரேக் இன் சர்வீஸ் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஐந்து மதிப்பெண் வந்து கொடுக்குறாங்க அந்த கேண்டிடேட்ஸுக்கு. சரிங்களா? ஓகே. இதற்கான கண்டிஷன் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம். அதாவது இன்சென்டிவ் மார்க்ஸ் வந்து யாரெல்லாம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கிளியர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இன்சென்டிவ் மார்க்ஸ் வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் COVID duty certificate அப்படின்ற ஃபார்மட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட்டை மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட வாங்கியிருக்கணும். யார் யார் எந்தெந்த இடத்துல ஒர்க் பண்ணியிருந்தால் யார் யார்கிட்ட வாங்கியிருக்கணுன்ற லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டு படி வாங்கி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் வந்து அவங்க ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி பார்த்துட்டு எலிஜிபிளாக இருந்தால் மட்டும்தான் இந்த இன்சென்டிவ் மார்க்ஸ் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா, அவார்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்ன மாதிரி அந்த கவர்மெண்ட் மெடிக்கல் இன்ஸ்டியூட்ஸ்னால் அதற்கான அட்டண்டன்ஸையும் அவங்க வந்து அந்த கன்சர்ன் அத்தாரிட்டிக்கிட்டேருந்து வாங்குவாங்க. அதாவது நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணீங்களா, எந்த பீரியட்லேருந்து எந்த பீரியட் வரைக்கும், பிரேக் இன் சர்வீஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றதெல்லாம் அவங்க அந்த கன்சர்ன் அத்தாரிட்டிக்கிட்டேருந்து அந்த அட்டண்டன்ஸை அவங்க வாங்கிப்பாங்க, சரிங்களா. அந்த சர்டிஃபிகேட்ஸை வச்சு அவங்க வந்து செக் பண்ணிப்பாங்க, சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் லோக்கல் பாடிஸ் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் மெடிக்கல் இன்ஸ்டியூட் மட்டும் இல்லாமல் கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் அந்த இடத்துல ஒர்க் பண்ணவங்களுக்கும் இது வந்து பொருந்தும், சரிங்களா. அந்த சர்வீஸை வந்து கவுண்ட்டில் எடுத்துப்பாங்க, சரிங்களா. Covid duty certificate prescribed format வந்து கொடுத்துருக்காங்க. அதில் கண்டிப்பாக வந்து அந்த பீரியட் எந்த இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணாங்க, என்ன பே வந்து வாங்கிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா, அது எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக மென்ஷன் பண்ணியிருக்கணும், சரிங்களா. ஓகே, என்னென்ன இன்ஸ்டியூட் யார்கிட்ட சைன் வாங்கியிருக்கணும், கவுண்டர் சைன் யார் பண்ணியிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஹெச்ஓடி இல்லைனா ஆர்எம்ஓ வந்து சைன் பண்ணியிருக்கணும். அதற்கு கவுண்டர் சைன் வந்து டீன் சைன் பண்ணியிருக்கணும், சரிங்களா. அதுவே வந்து government district head quarter hospital அப்படின்ற மாதிரி இருந்தால் ஹாஸ்பிட்டல் சூப்பர்டென்ட் வந்து சைன் பண்ணியிருக்கலாம். அதற்கு கவுண்டர் சைன் யார் பண்ணியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா joint director of health services அவங்க பண்ணியிருக்கணும். அதுவே வந்து தாலுக்கா இல்லைனா வந்து நான் தாலுக்கா ஹாஸ்பிட்டல் அப்படின்ற மாதிரி இருந்தால் C M O chief medical officer sign பண்ணியிருக்கலாம். கவுண்டர் சைன் வந்து யார் பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா joint director of health services, சரிங்களா. இதுவே வந்து ப்ரைமரி ஹெல்த் சென்டரில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர் வந்து சைன் பண்ணியிருக்கணும், சரிங்களா. அது கவுண்டர் சைன் வந்து டிடி சைன் பண்ணியிருக்கணும், அதாவது deputy director of health services sign பண்ணியிருக்கணும். கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் ஹாஸ்பிட்டல் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஜோனல் ஹெல்த் ஆஃபீஸர் இல்லைனா ஜோனல் மெடிக்கல் ஆஃபீஸர் சைன் பண்ணியிருக்கணும். கவுண்டர் சைனை பொறுத்த வரைக்கும் சிட்டி ஹெல்த் ஆஃபீஸர் இல்லைனா சிட்டி மெடிக்கல் ஆஃபீஸர் சைன் பண்ணியிருக்கணும். அதுவே வந்து அதர் கார்ப்பரேஷனில் வேறு முனிசிபாலிட்டி ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் சிட்டி ஹெல்த் ஆஃபீஸர் இல்லைனா முனிசிபல் ஹெல்த் ஆஃபீஸர்கிட்ட வந்து சைன் வாங்கியிருக்கணும். கவுண்டர் சைனை பொறுத்த வரைக்கும் deputy director of health services வந்து சைன் பண்ணியிருக்கணும், சரிங்களா. இந்த கோவிட் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் போர்ட்டல் வந்து ஓப்பனில் இருக்குது. அந்த போர்ட்டல் மூலியமாக மட்டும்தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அது எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். இப்போ வந்து இதில் டீட்டெயிலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வேறு எந்த மோட்லேயும், சரிங்களா, ஆர்பேடு இல்லைனா ஸ்பீட் போஸ்ட்டு, கொரியரு இல்லைனா இமெயில் மூலியமாகவோ ஃபேக்ஸ் மூலியமாகவோ நீங்கள் அனுப்புனீங்கன்னா அதை எடுத்துக்க மாட்டாங்க, சரிங்களா. உங்களுக்கு இந்த போர்ட்டல் மூலியமாக மட்டும்தான் அந்த கடைசி டேட்குள்ளே அந்த போர்ட்டல் ஓப்பன் பண்ணியிருக்க பீரியடில் நீங்கள் அப்லோட் பண்ணணும், சரிங்களா. ஓகே, இதுதான் வந்து அந்த அனெக்ஷர் ஃபார்மெட்டு.
இந்த ஃபார்மேட்டை நீங்கள் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன், எங்கே போய் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் mrb வெப்சைட்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அனெக்ஷரை பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய டீட்டெயில்ஸ், அதாவது உங்களுடைய பேர் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல உங்கள் பேர் மென்ஷன் பண்ணியிருக்கணும். எந்த பீரியட்லேருந்து எந்த பீரியடில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க, எந்த இன்ஸ்டியூட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்றது இந்த இடத்துல இருக்கணும். எவ்வளோ பே வாங்குனீங்க, அதாவது உங்களுடைய சேல்ரி பே பர் மந்த் வந்து எவ்வளோ வாங்குனீங்க அப்படின்றதையும், நீங்கள் mrb யில் அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க இல்லையா Pharmacist எக்ஸாமில், அந்த அப்ளிகேஷனுடைய அப்ளிகேஷன் நம்பர், எக்ஸாம் நம்பர், இது ரெண்டும் மென்ஷன் பண்ணணும். இது இது எல்லாமே இந்த டீட்டெயில் எல்லாமே கிளியராக இருக்கணும். சரிங்களா? இதில் signature authority, concern authority signature with seal, counter signature authority with seal இருக்கணும். சரிங்களா? யார் யார் அப்படின்ற லிஸ்ட்டை நம்ம முன்னாடி நம்ம பார்த்தோம். சரிங்களா? இந்த ஃபார்மெட்டில் இருந்தால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அதனால் இந்த ஃபார்மேட்டை கரெக்டாக வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. சரிங்களா? mrb அஃபிஷியல் வெப்சைட்டில் ஹோம் பேஜ்லேயும் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது online registration portal to upload COVID duty certificate for pharmacist அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ண போதும், உங்களுக்கு வந்து அந்த போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். இதுதான் வந்து ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் Pharmacist ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு online application for collecting COVID duty work details அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேஜ் வந்து இருக்கும். சரிங்களா? இதில் உங்களுடைய யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் நீங்கள் போடணும். சரிங்களா? யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி இருந்தால், ஆக்சுவலாக யூசர் ஐடி பாஸ்வேர்டு என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். அது தெரியாத பட்சத்தில் நீங்கள் வந்து எப்படி ரிட்ரீவ் பண்ணணுன்னா, ஃபர்கட் யூசர் ஐடி அப்படின்றத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூசர் ஐடியை நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த மொபைல் நம்பர் அல்லது இமெயில் ஐடி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பதிவு பண்ணீங்க அப்ளிகேஷன் அப்படின்றது தெரிஞ்சிருந்ததுன்னா, இமெயில் ஐடி அப்படின்ற மாதிரி தான் இமெயில் ஐடியை டிக் பண்ணிங்கன்னா இங்கே இமெயில் ஐடி கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய இமெயிலுக்கு டீட்டெயில்ஸ் வந்து வரும். அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு மொபைல்னால் மொபைலை டிக் பண்ணிங்கன்னா மொபைல் நம்பர் இங்கே வரும், கேப் வரும், இது வந்து டிஃபால்ட்டாக மறைஞ்சிரும். இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா மொபைலுக்கு வரும். சரிங்களா? இது யூசர் ஐடியை மறந்ததுக்கு. யூசர் ஐடி நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த பேஜில் ஃபர்கட் பாஸ்வேர்டு, அதாவது பாஸ்வேர்டு இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். அப்படி நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய யூசர் ஐடி கண்டுபிடிச்சிருக்கீங்க இல்லையா, அந்த யூசர் ஐடி கொடுத்துட்டு உங்களுடைய மொபைல் அல்லது இமெயில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா உங்கள் பாஸ்வேர்டு வரும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்தால், இல்லை உங்கள்கிட்ட அப்ளிகேஷன் கையில் நீங்கள் வச்சுருக்கீங்க, இல்லைனா வந்து உங்களுடைய அட்மிட் கார்டு ஹால் டிக்கெட் கையில் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் ஈஸியாக நீங்கள் வந்து யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து எடுத்துக்கலாம். எங்கே பார்க்கணும் அப்படின்றத சொல்கிறேன்.
இதுதான் வந்து அட்மிட் கார்டு, Pharmacist எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோடைய அட்மிட் கார்டு இது. இந்த இடத்துல எக்ஸாமினேஷன் நம்பர் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து உங்களுடைய யூசர் ஐடி. சரிங்களா? இதுதான் உங்களுடைய யூசர் ஐடி. இந்த யூசர் ஐடியை தான் நீங்கள் வந்து அங்கே டைப் பண்ணணும். சரிங்களா? இது ஹால் டிக்கெட்டில். இன்கேஸ் நீங்கள் வந்து உங்களுடைய இது வச்சுருக்கீங்க, உங்களுடைய அப்ளிகேஷன் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுடைய அப்ளிகேஷனில் இந்த இடத்துல அப்ளிகேஷன் நம்பர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுடைய யூசர் ஐடி. சரிங்களா? இது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? நீங்கள் அப்ளிகேஷன் வந்து போடும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன் வந்து வச்சுருந்துருப்பீங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் ஐடியை எடுத்தீங்கன்னா அதுதான் வந்து யூசர் ஐடி. அப்படி இல்லை ஹால் டிக்கெட் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஹால் டிக்கெட்டில் எக்ஸாமினேஷன் நம்பர்னு இருக்கு இல்லையா, அதுதான் உங்களோட யூசர் ஐடி. இல்லை நீங்கள் ரெண்டுமே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் எப்படி எடுக்கணுன்றதையும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஓகே, இப்போ பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டா பொறுத்து தான். இப்போ ஆறு இப்போ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படின்ற மாதிரி இருந்தால் உங் நீங்கள் போட வேண்டிய பாஸ்வேர்டு என்னென்னா ஜீரோ ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. சரிங்களா? இந்த மாதிரி, அதாவது ரெண்டு டிஜிட் வந்து உங்களுடைய டேட்டா டேட்டு, அடுத்தது நீங்கள் பிறந்த மாதம், அடுத்தது பிறந்த வருடம், இதுதான் உங்களுடைய பாஸ்வேர்டு. சரிங்களா? இப்போது நீங்கள் வந்து உங்களுடைய யூசர் ஐடியும் பார்த்துட்டீங்க, பாஸ்வேர்டும் தெரிஞ்சிச்சு, ரெண்டும் கொடுத்துட்டு லாகின் அப்படின்றது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து டீட்டெயிலாக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுறது, how to apply through online அப்படின்ற டீட்டெயில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். இது வந்து online application collecting COVID duty work details. சரிங்களா? அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு கிளியர் பண்ண கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இதில் வந்து யூசர் லாகின் ஐடி வந்து லாகின் ஒர்க் ஆகும். அவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். சரிங்களா? இது வந்து எந்தெந்த ஃபார்ம்லாம் எந்தெந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ இந்த ஃபார்மில் அதை ப்ராப்பராக ஃபில் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸ்டார் போட்டிருக்கிறது கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணணும். இதில் டிக்ளரேஷனும் நீங்கள் வந்து கரெக்டாக கொடுக்கணும். கன் டிக்ளரேஷன் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுக்கணும். அது என்னன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன செக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா COVID duty certificate, document upload பண்ணுறது, ப்ரிவ்யூ பார்க்குறது, டிக்ளரேஷன். சரிங்களா? இதுதான் வந்து ஸ்டெப்ஸு. அதாவது ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து கோவிட் டியூட்டி சர்டிஃபிகேட். இதில் வந்து நீங்கள் have you worked in COVID period, Covid பீரியடில் ஒர்க் பண்ணீங்களா இல்லையா அப்படின்றது கேட்டிருப்பாங்க. ஒர்க் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் எஸ் கொடுக்கணும். எஸ் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி தான் ரிலவெண்ட் டாக்குமெண்ட் அடுத்தடுத்த ஃபீல்டு வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். சரிங்களா? இப்போ நோ கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து இதில் தேவையில்லை அப்படின்ற மாதிரி போயிடும். உங்களுக்கு சர்டிஃபிகேட் இல் ஒர்க் பண்ணலை அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் எந்த சேஞ்சஸும் எதுவும் பண்ண தேவையில்லை, சரிங்களா? அடுத்த ப்ரோ ஸ்டெப்ஸுக்கு நீங்கள் போக தேவையில்லை. நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அடுத்தடுத்து கொடுத்து சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துட்டு அப்லோட் டாக்குமெண்ட் கொடுக்கணும். அப்லோட் டாக்குமெண்ட்டில் நீங்கள் பிடிஎஃபாக தான் வந்து சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும். ரெண்டு மூணு இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து மொத்தமாக ஸ்கேன் பண்ணி ஒரே பிடிஎஃபாக அப்லோட் பண்ணலாம், சரிங்களா? இல்லை நீங்கள் ரெண்டு மூணு இடம் அப்படின்ற மாதிரி இருந்தால் செப்பரேட் செப்பரேட்டாகவும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம், சரிங்களா? அதில் சூஸ் ஃபைல் அப்படின்றத கொடுத்துட்டு அது வந்து மினிமம் அறுபது கேபிலேருந்து மேக்ஸிமம் அஞ்சு கேபி வரைக்கும் இருக்கக்கூடிய பிடிஎஃப் ஃபைலாக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணலாம், சரிங்களா? அப்லோட் பண்ணதுக்கப்புறமேட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்றது கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரிவ்யூ கொடுக்கணும். ப்ரிவ்யூ கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு ப்ரிவ்யூ செக் பண்ணி பார்க்குறீங்க, ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் எடிட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் எடிட் பண்ணலாம். இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் ப்ரொசீட் டு சப்மிட் ஃபார்ம் அப்படின்றத கொடுக்கணும். அதில் ஒரு டிக்ளரேஷன் வந்து இருக்கும். அந்த டிக்ளரேஷனை வந்து கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம், சரிங்களா? டிக்ளரேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கோவிட் டியூட்டி டீட்டெயில்ஸ்லாம் அந்த அப்ளிகேஷனில் கொடுத்துருக்கிறதெல்லாம் கரெக்டு, உங்களுடைய சுய இதில் தான் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி அதில் ஒரு டிக்ளரேஷன் இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் நீங்கள் படித்து பார்த்துட்டீங்க, அடண்டம், நோட்டிஃபிகேஷன், அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாத்தையும் நீங்கள் படித்து பார்த்துருக்கீங்க அப்படின்றதுக்கான டிக்ளரேஷன் இந்த இடத்துல இருக்கிறத டிக் பண்ணணும். டிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுக்கணும். அதாவது டிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய கண்டினியூ வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும், சரிங்களா? கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதுதான் வந்து உங்களுடைய அப்ளிகே அதாவது இங்கே டேஷ்போர்டு டேஷ்போர்டு இருக்கும், அப்ளிகேஷன் இருக்கும், எல்லாமே இருக்கும், சரிங்களா? மூணு ஸ்டெப் இருக்குது. Covid duty certificate, upload document, preview. முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்களுடைய யூசர் ஐடி இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல வந்து select have you worked in covid period அப்படின்றது கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் வரும், ஓகேங்களா? எஸ்ஸு இல்லைனா நோன்னு வரும். இப்போ நீங்கள் எஸ் கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால், நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல இன்ஸ்டியூட், எந்த இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணீங்க, இன்ஸ்டியூட்டோட பேர், எந்த டிஸ்ட்ரிக்கு, எந்த அட்ரஸ், அந்த இன்ஸ்டியூட்டோட அட்ரஸ், டீட்டெயில் அட்ரஸ்ஸு, எந்த பீரியட்லேருந்து எந்த பீரியட் வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அந்த period, duration of covid service எவ்வளவு அப்படின்றதும், சைன் வந்து யார் பண்ண, இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதாவது நீங்கள் இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கே வந்து இன்ஸ்டியூட் டைப் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த இன்ஸ்டியூட் டைப்லாம் இருக்கும். கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜா, ஹாஸ்பிட்டலா, district head quarters government head quarters ஹாஸ்பிட்டலா, தாலுக்கா இல்லைனா நான் தாலுக்கா ஹாஸ்பிட்டலா, ப்ரைமரி ஹெல்த் சென்டரா, கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷனா இல்லை அதர் கார்ப்பரேஷனான்னு இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ண உடனே வந்து இந்த இடத்துல சர்டிஃபிகேட் சைன் யார் பண்ணியிருக்கணும், கவுண்டர் சைன் யார் பண்ணியிருக்கணும் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்ஸ்டியூட்டோட பேர், அது எந்த டிஸ்ட்ரிக்கு, ரிமைனிங் டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்கணும், சரிங்களா? இதில் கோவிட் சர்டிஃபிகேட்டுடைய பீரியடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டேட் வரும். இதில் நீங்கள் செலக்ட் பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி பீரியட் ஆஃப் ஒர்க்கு வந்து டூவும் அதே மாதிரி தான் கொடுக்கணும். ஓகேங்களா? மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு உங்களுடைய சர்வீஸ் வந்து எந்த பீரியடோ அதை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இன்கேஸ் வேறு வேறு இடத்துல, அதாவது ஒரு ஆறு மாதம் ஒரு இடத்துல, இல்லைன்னா ஒரு வருஷம் ஒரு இடத்துல, இன்னொரு வருஷம் ஒரு இடத்துல அப்படின்ற மாதிரி இருந்தாலோ, இல்லை ஒரு வருஷம் இல்லை ஆறு மாதம் வேறு வேறு இடத்துல அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இந்த இடத்துல ஆட் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா இன்னொரு லைன் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? இன்னொரு லைன் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸையும் திரும்பியும் நீங்கள் கொடுக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் அதற்கான கவுண்டர் சைனும் யார்கிட்ட வாங்கணும் அப்படின்றது இருக்கும். ப்ரைமரி ஹெல்த் சென்டர் ஒர்க் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் அதற்கானது வந்து இதில் இருக்கும். சரிங்களா? அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் ரெண்டு சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கோவிட் பீரியடை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத் இருபதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து இந்த போர்ட்டலில் இதில் வந்து பீரியட் ஆஃப் ஒர்க்கு ஃப்ரம் வந்து ஃப்ரம் அட்ரஸ் வந்து அதுலேருந்து தான் ஃப்ரம் டைம் வந்து டேட் வந்து அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுலேருந்து எந்த பீரியடில் ஒர்க் பண்ணீங்களோ அந்த டீட்டெயில் கொடுக்கணும். சரிங்களா? எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் டோட்டலாக எவ்வளோ வருஷம் வந்து நீங்கள் சர்வீஸ், எவ்வளோ மாதம், எவ்வளோ ஆண்டு, எவ்வளோ நாள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்ற டீட்டெயில் வந்து ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் பண்ணி இங்கே வந்துடும். சரிங்களா? ஒன்ஸ் நீங்கள் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டு இதில் சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்றது இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல கார்னரில் சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்றது இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு ப்ரிவ்யூ பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த இடத்துல have you worked in COVID period அப்படின்றது இல்லையா, இதில் வந்து நோ அப்படின்றத கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால், நீங்கள் ஒர்க் பண்ணலை அப்படின்ற மாதிரி கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, this portal to is to collect candidate COVID duty work experience detail for awarding additional marks. அதாவது கோவிட் பீரியடில் ஒர்க் பண்ணவங்களுக்கான அடிஷ்னல் மார்க்குக்காக தான் இது. நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணலை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் நீங்கள் ஃபார்மை ஃபில் பண்ண தேவையில்லை அப்படின்றது வரும். ஓகே கொடுத்துட்டு நீங்கள் வந்து சைன் அவுட் பண்ணிக்கலாம். சரிங்களா? முடித்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் அப்லோட் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துடலாம். சரிங்களா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வந்து Pharmacist எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எழுதியிருக்கிறாங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாம் எழுதியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து இதை அனுப்புங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு அனுப்புங்க. கோவிட் பீரியடில் அவங்க ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இன்சென்டிவ் மார்க் வந்து கொடுக்குவாங்க. அதனால் மேக்ஸிமம் உங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸில் யாராவது Pharmacist எக்ஸாம் எழுதியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த போர்ட்டல் எப்படி ஓப்பன் பண்ணுறது, எப்படி வந்து அப்லோட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.